வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாளத்தை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு மாதத்திற்கும் மேலாக அனல் பறந்த தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் ஓய்ந்தது. ராமநவமி திருநாளில் அயோத்தியில் உள்ள ராமரின் நெற்றியில் நேரடியாக சூரிய ஒளி விழுந்த அதிசய நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான மூன்றாம் கட்ட பயிற்சி வகுப்பு நாளை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை மறுநாள் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இன்றும் நாளையும் 2 நாட்கள் 10,000க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வருகின்ற 23ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக சென்னையிலிருந்து செல்லும் 10 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி புதுச்சேரியில் இன்று மாலை 6 மணி முதல் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நயினார் நாகேந்திரன் அவர்களை தகுதி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கு நாளை ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வர உள்ளது. தமிழகத்தில் 39 மக்களவைத் தொகுதிகளில் மொத்தமாக 8400 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 54,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு நாளை மறுநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் அன்று விடுமுறை தராத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைகின்றது. 6 மணிக்கு மேல் பிரச்சாரம் மேற்கொண்டால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகளில் மிக கடுமையான மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 4650 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் தமிழகத்தில் மட்டும் 460 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகை உள்ளிட்டவை தற்பொழுது வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு சென்னை கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் சேவை சென்னை எழும்பூரிலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமை புறப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராமரின் ஜெயந்தி தினமான இன்று ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை விடுவிக்க கோரிய மனு மீதான விசாரணையின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலுக்கு முந்தைய கடைசி 3 நாள் ஜிபே, போன்பே பண பரிவர்த்தனைகளை கண்காணியுங்கள் என்று மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் அன்று சினிமா காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாகவும் மாலை மற்றும் இரவு காட்சிகள் வழக்கம் போல் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 6 மணி முதல் வாக்குப்பதிவு நாள் வரை தேர்தல் விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று ஒரு நாள் மட்டும் திறக்கப்பட்ட பாம்பன் தூக்குப்பாலம் வழியாக மீன்பிடி படகுகள் அணிவகுத்து சென்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. UPSC தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. சர்க்கரை ஏற்றுமதிக்கு காலை வரை இன்று தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி வழியாக கோவைக்கு நாளை சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும், கோவையிலிருந்து ஏப்ரல் 19 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.